வணக்கம் நண்பர்களே. Superstar Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு அறிவித்த உடனே அவர் மீது எழுந்த விமர்சனங்கள் இருக்கே, அதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமானவை. நான் வந்து கொஞ்ச நாள் அந்த மீடியா பக்கமே போகல, குறிப்பாக ஃபேஸ்புக். அப்போல்லாம் நிறைய நான் ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டு இருந்தேன். அமைதியாக அப்படியே வந்து ஒதுங்கிட்டேன், அந்த ஃபேஸ்புக் பக்கமே போகல. இன்னும் ட்விட்டர்லாம் கேட்கவே வேணாம், ரொம்ப கொடூரமாக வந்து தாக்குதல். அதில் பத்திரிகையாளர்கள் அப்படின்ற பேரில் நிறைய பேர் வந்து ரொம்ப விஷமத்தனமான கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ரஜினியை வந்து மிக கடுமையாக தாக்கி பேசினாங்க. இந்த பக்கம் வந்து யூடியூப்ல பேசுகிற பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் அவரை வந்து கடுமையாக கண்டிச்சாங்க. ஒருத்தர் வந்து அவர் 25 ஆண்டுகளாக தனது ரசிகர்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு வந்து பதிவு பண்ணார். இன்னொருத்தர், நான் மதிக்கிற ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ரஜினி வந்து அரசியலுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு. நான் கூட வந்து அவர் மேலே எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தார். எனக்கு ஆசிரியராக இருந்த கதிர்வேல் அவரும் வந்து ரொம்ப கடுமையாக கூட இல்லை, அவருக்கு வந்து ஏமாற்றம். அவருக்கு ஆக்சுவலாக அவர் வந்து எடுத்த எடுப்பில் கடுமையாக பேசுகிறவர் கிடையாது திரு கதிர்வேல் அவர்கள். அவர் ரொம்ப பண்பான ஒரு ஆசிரியர். என்ன நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து எனக்கு ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக வந்து எல்லா இடத்துலையும் நான் பதிவு பண்ணுறது அதுக்காகத்தான். அவர் வந்து மிகுந்த, அவரிடம் பணியாற்றிய அத்தனை பேர் மீதும் மிகுந்த அன்பாக நடந்துக்கிறவர், கடுமையான சொற்களை பயன்படுத்தாதவர். அவரே கூட வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதே 25 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கலாமே, இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஏமாந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருந்தார். இப்படி நிறைய பேர். இப்போ இந்த தவிட்டு கட்சி, தவிட்டு தற்கொலை கட்சி வந்தது பார்த்தீங்களா? இந்த கட்சி வந்த பிறகு அந்த கட்சிக்காரர்கள்னு சொல்லிக்கிட்டு, கட்சி நிர்வாகிகள்னு சொல்லிக்கிட்டு, கட்சி தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இவங்கெல்லாம் செய்யறதெல்லாம் பார்த்த பிறகு பலர் வந்து ரொம்ப வருத்தத்தோட வந்து பதிவு பண்ணாங்க. என்னடா எவனோ வந்து கட்சிக்கு அரசியலுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த மனுஷன் வராமல் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தை திரும்ப வந்து அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 42 பேருடைய அந்த துர்மரணம், அந்த மரணத்துக்கு இம்மையளவுக்கு கூட பொறுப்பேற்காமல் ஒரு தருதலத்தனமாக பேசிக்கிட்டு தலைமறைவா போயிட்டு ஒரே ஒரு நிர்வாகி கூட இல்லாமல் ஓடி ஒளியிற அந்த காட்சிகளெல்லாம் பார்த்த பிறகு ரஜினியை மிக கடுமையாக சாடிய, விமர்சித்த, குற்றம் சாட்டிய அத்தனை பேரும் பேசுறது இப்போ என்னால் வந்து பார்க்க முடியுது. அதை பார்த்து என்ன உணர்வு எப்படி அதை ஃபீல் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. ஜஸ்ட் அதை நான் வந்து பார்க்குறேன், அவ்வளோதான். அதில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், பேர் வேணாங்கிறதுனால அவாய்ட் பண்ணுறேன், அவர் தான் ரொம்ப கடுமையாக ரஜினியை சாடினவர். அவர் நிறைய ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறவர். ரஜினி வந்து ஏமாத்திட்டார் அப்படின்னு லிட்ரலாகவே வந்து அவர் ஜனங்களை ஏமாத்திட்டார். இந்த தமிழ்நாட்டு மக்களையும் ரசிகர்களையும் 25 ஆண்டு காலமாக ரஜினி அவர்கள் ஏமாற்றி விட்டார், ஏமாற்றி கொண்டிருந்தார். தனது படங்கள் ஓட வேண்டும் என்பதற்காக அரசியல் பிரவேசம் குறித்து தொடர்ச்சியாக பில்டப் கொடுத்துட்டு வந்தார் அப்படின்னு வந்து குற்றத்தை சுமத்தியவர் அவர். அவர் வந்து இன்னைக்கு பயன்படுத்தின வார்த்தை என்ன தெரியுமா? Rajini is a wise man. ரஜினிக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு வந்து எதிர்காலத்தில் நம்ம வந்து களத்துக்குள்ள வந்தா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வரக்கூடாது. மக்கள் நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை வந்து என்ன விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, நாம இத்தனை ஆண்டு காலம் கட்டி காத்த இந்த புகழ் கரைந்து போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக ஒரு முடிவை எடுத்து மக்களை காப்பாற்றினார் ரஜினி அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தும் போது நான் உண்மையாகவே என்னை அறியாமல் வந்து கண் கலங்கிருச்சு. காரணம், ஒரு மனிதர் வந்து தான் சேர்த்த அந்த புகழ், தனக்கு இருக்கிற அவ்வளோ பெரிய இமேஜ், இந்த இமேஜுக்கே பங்கம் வருது. ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, அந்த இமேஜ் தான் முக்கியம், அதிலிருந்து அந்த இமேஜ் சரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுல தான் எல்லாரும் குறியா இருக்காங்க. ரஜினிக்கு எப்பேற்பட்ட இமேஜ், சூப்பர் ஸ்டார். அவர் நினைச்சா ஆட்சி மாற்றம் நடந்துரும், அவர் உள்ள வந்தா அத்தனை கட்சியும் காலி. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், என்கிட்ட சீமான் என்கிட்ட நேரடியா சொன்னதே, உங்கால் வந்தா நாங்கெல்லாம் காலிப்பா, இங்க இருக்கிற யாருக்கும் வேலையே கிடையாது, வர வேண்டியதுதான், நேர போய் சிஎம் சீட்ல உட்கார வேண்டியதுதான், இவ்வளவுதான் உங்களுக்கு வேலையே. இதே வார்த்தையை என்கிட்ட சீமான் சொன்னதுதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இமேஜில் இருக்கிற மனிதர் அந்த இமேஜ் நொறுங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விலகி போனது வந்து மிகப்பெரிய புத்திசாலித்தனம், மிகப்பெரிய தியாகம் அது. அதற்கு காரணம் இந்த மக்கள் மீது அவருக்கு இருந்த அக்கறை அப்படின்னு இன்னைக்கு பதிவு பண்ற. இதெல்லாம் புதுசு இல்லை. நான் அந்த வீடியோவில் பேசுற எதுவுமே புதுசு இல்லை, எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அது நம்மளா பேசுனது. இன்னைக்கு நான் என்ன பேசுனா அதுல ஒரு வார்த்தை கூட மிக இல்லாம இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்காகத்தான் நான் இந்த பதிவை வெளியிடுறேன். இன்னொரு பத்திரிகையாளர், அவரும் வந்து கடுமையாக பேசினவர் தான். ரஜினிக்கு அரசியலுக்கு வர தகுதியே இல்லை அப்படின்னு சொன்னவர் தான் அவர். அவர் வந்து நேற்று ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாரு. அதுல ரஜினிக்கு இல்லாத இமேஜாங்க, ரஜினிக்கு வராத கூட்டமாங்க. அவரு தன்னுடைய வீட்டிலிருந்து அதாவது வேலப்பஞ்சாவடி, அது எதுனா ஏசிஎஸ் காலேஜ், ஏசிஎஸோட மருத்துவக் கல்லூரி, அந்த கல்லூரி வரைக்குமான ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தை தன்னுடைய வாகனத்தில் வராரு. அந்த 15 கிலோமீட்டர் தூரமும் மக்கள் வெள்ளம் அலைமோதுது. அவரை பார்க்கறதுக்கு இரண்டு பக்கத்துல அப்படியே ஜாம் பேக்கடா நிற்கிறாங்க. ஆனால் அப்போதும் கூட ரஜினி அவர்கள் அவங்க எல்லாரையுமே வந்து யாரும் முரட்டுத்தனமாக நடந்துக்கூடாது, டிராஃபிக் ஏற்படுத்தக்கூடாது, குறிப்பாக அந்த பேனர்கள் எல்லாம் வைக்கக்கூடாது, அப்புறப்படுத்திடுங்க, ஏன்னா அந்த பேனர்கள் விழுந்தா யாருக்காவது வந்து அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு ரஜினி. நீங்க வேணா பாருங்க, அந்த எம்ஜிஆர் சிலை திறப்புவிழாவுக்கு அவர் வந்த அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஓப்பன் கிரௌடு, அவ்வளோ கூட்டம். அதுதான் நிஜமான ரோட் ஷோ, அதுதான் உண்மையான ரோட் ஷோ. அவர் வர்றாரு, திறந்த வெளி அந்த ஜீப்பில் நின்றுட்டு வர்றாரு. ஒரு ஒரு இடத்துல வரும்போதும் கூட்டத்தை பார்க்கும் போதும் அவர் எச்சரிக்கை ஆகுறாரு, பதறாரு. இந்த பேனரை வந்து தயவு செஞ்சு வைக்காதீங்க, எடுத்துருங்க, இது மக்களுக்கு இடையூறா இருக்கும், டிராஃபிக்ல ஒரு நேரம் டிராஃபிக் ஏற்படுத்தாதீங்க, தள்ளி போடுங்க, எல்லாரும் பத்திரமா நில்லுங்க, கூட்டத்துல முண்டி அடிக்காது, இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட்டே தான் வர்றாரு ரஜினி. மக்களை பார்த்து கையாசைக்கிறது மட்டும் வேலை இல்லை, இந்த எச்சரிக்கையை சொல்லணும். அப்படி வந்து அந்த கூட்டத்தில் அங்கேயும் அவ்வளவு கூட்டம் பேசிட்டு அத்தனை பேரையும் வந்து அமைதியை கலைந்து போக சொல்றாரு. அந்த கூட்டத்தில் அவர் பேசுனது மாணவர்களுக்கு அறிவுரை, மாணவர்களை பார்த்து அரசியலுக்கு வராதீங்கன்றார். அரசியலுக்கு எக்காரணத்தை கொண்டு வராதீங்க, படிங்க, உங்க அப்பா அம்மா கனவை நிறைவேற்றுங்க, அந்த நீ ஆனால் அரசியலை கவனிங்க, உங்க வேலை, உங்களுடைய குடும்பம், இதுக்கெல்லாம் போக நேரம் இருந்தா நீங்க அரசியலுக்கு வாங்க. யாராவது எந்த தலைவனாவது இப்படி பேச முடியுமா? அதுதாங்க ரஜினி. அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை மதிக்கிறாங்க, மிகப்பெரிய உயரத்தில் உட்காத்தி வச்சிருக்காங்க. நண்பர்களே, நான் இப்போ சொன்ன அத்தனையும் நான் சொன்னது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் சொன்ன அந்த மூத்த பத்திரிகையாளர் அவர் இதை பதிவு பண்ணியிருக்கார். ரஜினியை எந்த உயரத்தில் வச்சிருக்காங்க மக்கள் தெரியுமா அப்படின்ட்டு அவர் இப்ப கேட்கிறார். இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னொருத்தர் அவர் வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகளால ரஜினியை வந்து திட்டியிருக்கார், மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார், அவர் துரோகின்ற லெவலுக்கெல்லாம் பேசியிருக்கார். அவர் வந்து சொல்றாரு, லீலா பேலஸ் ஹோட்டல்ல ரஜினி பேசுனதை கேட்டப்போ ரஜினி பயந்துட்டாருன்னு நினைச்சிட்டுங்க. அவர் பயந்துட்டாரு, வந்தா ஜெயிக்க முடியாதுன்னு தயங்கி போயிட்டாரு அப்படின்னு தான் வந்து நான் நினைச்சேன். ஆனால் அதன் பிறகு ஒரு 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 ஆண்டு கழிச்சே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அவர் எவ்வளோ பெரிய தீர்க்க தரிசனத்தோட அதை அந்த ப்ரெஸ் மீட்டை வச்சாருன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு வந்து நான் கட்சி ஆரம்பிக்கல, எனக்கு இனிமேட்டு வந்து நிரந்தரமாக நான் அரசியலில் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிட்டாரு. அறிவித்த பிறகுதான் வந்து எனக்கு பல உண்மைகள் புரிஞ்சுது. நடிகன் அரசியலுக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் நடக்குது, ஒரு மோசமான நடிகன், அதுவும் மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் சுயநலம் மட்டுமே தன்னுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு வர்ற அந்த சினிமா நடிகனால் நடக்கிற இந்த அவலங்களை எல்லாம் பார்த்துட்டு பிறகு மனசு வெதும்பி போய் அவர் பேசுகிறார். உண்மையாகவே Rajinikanth வந்து ஒரு ஜீனியஸ். உண்மையாகவே ரஜினி மாதிரி மக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு நடிகன், ஒரு தலைவன் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வேற யாரையுமே வந்து சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு வந்து தன்னை தியாகம் பண்ணிட்டு மக்களை வந்து அவர் காப்பாற்றிருக்காரு. இந்த கூட்டம் சேர்க்கறது அப்படின்னா இவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. யார்? விஜய சொல்றார். இந்த கூட்டம் சேர்க்கறதுன்னா இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. நான் வந்து இந்த சோளிங்கரில் அவர் கூட கூட்டத்தை நான் நேர கண்ணார பார்த்துருக்கேன். நண்பர்களே, இது அத்தனையும் அந்த மூத்த பத்திரிகையாளருடைய வார்த்தை. சோளிங்கரில் ரஜினிக்கு கூடிய கூட்டத்தை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ரஜினி வராமலேயே லட்சக்கணக்கில் திரண்ட கூட்டம் இது, லட்சக்கணக்கில். ஒருவேளை அவர் வந்து வர வேலூருக்கு வர, இல்லை கரூருக்கு வர, இல்லை திண்டுக்கல்லுக்கு வர அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாருன்னா அந்த மொத்த ஊருமே வந்துடும், அந்த மொத்த மாவட்டமே திரண்டு வந்து நிற்கும். ஏட்டா உன்னை பார்க்கறதுக்கு இருக்கிற ஆர்வம் ரஜினியை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? கூலி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு திரண்ட கூட்டம் என்ன கூட்டம்னு தெரியுமா உனக்கு விஜய் அப்படின்னு அவர் கேட்குறார். ஸோ ரஜினியினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு அவருக்கு தெரியாதுன்னு சில கமெண்ட் இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு நல்லா தெரியும் தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, தான் போனால் தன்னை பார்க்க எப்படிப்பட்ட கூட்டம் வரும், தான் ஒரு வார்த்தை சொன்னா, போனால் கூட விட்டுருங்க, ஒரு வார்த்தை சொன்னால் இந்த ஊரே எப்படி மாறும், எப்படி திரளும், இது எல்லாமே வந்து ரஜினிக்கு தெரியும். அவ்வளவு தெரிந்தும் கூட மக்களுக்கு விரோதமாக அல்லது மக்களுக்கு ஒரு விஷயம் ஆபத்தாக முடியும் அப்படின்ற அந்த உண்மை விளங்குனதுனால வந்து அவர் போதும்பா இந்த கூட்டம் சேர்க்கறது, அரசியல் பரப்புரை எல்லாம் வேண்டாம். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார். அவர் நண்பர், இப்போ வரைக்கும் நல்ல நண்பர். அவர் வந்து சொல்லியிருந்தார், சார் ரஜினிக்கு வந்து ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருந்தாக்கா அவர் வந்து இதெல்லாம் செய்வார். அவருக்கு அப்படி எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவருக்கு அந்த அதிகார ஆசையே கிடையாது. திருமாவளவன் சொன்னதை தான் சொல்லியிருந்தார். அவருக்கு அந்த அதிகார ஆசையே கிடையாது. எல்லாரையும் கூப்பிட்டு இந்த அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன நேரத்தில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அவர் ஆலோசனை பண்ணார். யார் சொல்றதையும் வந்து அவர் புறக்கணிச்சதே இல்லை. எல்லார் சொல்றதையும் கேட்டுக்கிட்டாரு. அவர்கிட்ட பேசின அதிகபட்சமான ஆட்கள் வந்து அவரை முதல்வர் அப்படின்ற அந்த பார்வையிலே தான் பேசினாங்களாம். ஒரு முதலமைச்சர்கிட்ட எப்படி பேசுறோமோ அப்படித்தான் பேசினேன். எல்லா சேனல்லையும் அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கார் அந்த நண்பர். அவர் சொல்றார், நானும் வந்து அவர்கிட்ட பேசினேன். நான் பேசும்போது வந்து அவர் முதல்வர் ஆகிட்ட மாதிரியே ஒரு ஃபீல்டில் தான் அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டாரு. ஆனால் எந்த இடத்துலையுமே தன்னை வந்து இப்படி ஒரு உயரத்தில் வச்சு அவங்கெல்லாம் பார்க்குறாங்கன்ற நினப்பே அவருக்கு இல்லை. எல்லாரும் சொன்ன கருத்துக்களையும் கேட்டுக்கிட்டார். எல்லோருமே வந்து நீங்கள் தான் சார் அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தரை எவ்வளோ டெம்ட் ஆகணும். அவர் டெம்ட் ஆகவே இல்லைங்க. ஏன்னா ப்ராக்டிக்கலாக எப்படி என்னென்ன நடக்கும், இது எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு நான் தான் அடுத்த சிஎம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை அவருக்கு இல்லவே இல்லை. கடைசியில் அவருடைய முடிவு என்னவோ அதைத்தான் வந்து அவர் சொன்னார். அவர்கிட்ட பேசுகிற யாருமே இதையெல்லாம் சொல்லவே இல்லையா. ரஜினி கிட்ட பேசின அத்தனை பேரும் இப்படி இப்படியெல்லாம் பண்ணலாங்க, அரசியல் நகர்வுகள் இப்படியெல்லாம் பண்ணலாம், இப்படி கூட்டணி சேரலாம், இப்படி இப்படி இதெல்லாம் பண்ணால் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், ஆட்சியை பிடிச்சிடலான்ற அந்த மாதிரி தான் சொன்னாங்களே தவிர ப்ராக்டிக்கலாக இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. கொரோனா டைமு அது முடிஞ்ச பிறகும் கூட வந்து நான் மூன்றாவது நான்காவது அலை வர வாய்ப்பு இருக்குது. கூட்டம் கூடினா இந்த மாதிரி மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கூட்ட நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் களத்துக்கு போனால் என்னென்னலாம் நடக்கும், ஒருத்தர் கூட வந்து இந்த யோசனையை வந்து அவர்கிட்ட சொல்லவே இல்லையா. அப்போ அந்த யோசனை யார் எடுத்த முடிவு? அது Rajinikanth அவர்களே வந்து எடுத்த ஒரு முடிவு. நம்ம போனால் இந்த பிரச்சனையெல்லாம் வரும், களத்தில் இறங்குனா இதெல்லாம் நடக்கும், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தணும்? இன்னொன்று, நம்ம நினைக்கிற அரசியலை பண்ண முடியுமான்றது தான் ஒரு சந்தேகம் இருக்குது. எல்லாரும் சொல்கிறத கேட்டு நம்ம டெம்ட் ஆகிட்டு களத்துக்கு போய் நின்னா நம்ம ஓட்டை பிரிக்கிற ஒரு சக்தியாக தான் இருக்குமே தவிர ஜெயிக்கிற சக்தியாக இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் வந்து ரஜினி ரியலைஸ் பண்ணதனுடைய விளைவு தான் யார் சொன்னதையும் கேட்காம தான் எடுத்த முடிவை அத்தனை பேர்கிட்ட யோசனை கேட்டார்ல, கடைசியாக தான் எடுத்த முடிவை தான் வந்து அவர் அறிவித்தார். தமிழறிவு மணியன் சொன்ன யோசனையோ அல்லது அர்ஜுனமூர்த்தி சொன்ன யோசனையோ எதையுமே வந்து அவர் கேட்கல. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நான் பேசியிருக்கேன் ரஜினியோட அரசியல் பற்றி. இவங்க இருவருமே வந்து அவரது என்ன ஓட்டம் என்னங்கிறதெல்லாம் என்கிட்ட வந்து பகிர்ந்துக்குவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே அவர்கள்கிட்ட ரஜினி இப்படி ஒரு யோசனை எனக்கு இருக்குன்னு அவர் சொன்னதே இல்லையா. கடைசியாக அத்தனை பேர் யோசனையையும் நிராகரித்து விட்டு தன் சொந்த யோசனை என்னவோ அதைத்தான் அறிவித்தார். அதனால் அவர் மாதிரி மக்களுடைய அந்த நலனை முன்வைத்து சிந்தித்து செயல்படுகிற ஒரு தலைவர் வந்து இங்கே பார்க்கவே முடியாதுங்க. ஒரு அரிதான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவு பண்ணியிருக்கார். எனக்கு உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருந்தது. இப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு அவர் வந்து இது அப்போவே வந்து நான் சொல்லிட்டேன், அவர் வந்து யார் யோசனையும் கேட்க மாட்டார், அவருடைய முடிவு என்னவோ அதை வந்து அறிவிப்பார் அப்படிங்கிறத நான் அப்பயே சொல்லிட்டேன். அதே போல் நீங்கள் அரசியலுக்கு வரலன்னாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் வந்து என்னை போன்றவர்கள் அன்று சொன்னது. ஆனால் அவர் எடுத்த முடிவினுடைய பின்விளைவு இன்றைக்கி அவரை எவ்வளோ உயரத்துக்கு தூக்கிட்டு போகுதுன்னா, அவர் ஏற்கனவே இருக்கிற உயரத்தை விட இன்னும் பல மடங்கு அதிக உயரத்தில் ரஜினியை கொண்டு போய் வச்சிருக்கு. இன்னும் பெருமைக்குரிய ஒரு மனிதராக மக்கள் உண்மையில் மக்கள் தலைவராக அவரை வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. உண்மையிலேயே இப்போதான் அவரை பெரிய மக்கள் தலைவராக எல்லாருமே பார்க்குறாங்க.